வேந்தர் மூவிஸ் மதனின் பண மோசடி தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி பெற்றோர் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் அமர்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. SRM பல்கலைக்கழகத்தில் மருத்துவ படிப்பு சீட் பெற்று தருவதாக கூறி 100க்கும் மேற்பட்டோருடன் மதன் பணம் பெற்று மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் இது தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு மாற்றக் கோரி பாதிக்கப்பட்ட 14 மாணவர்களின் பெற்றோர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று நீதிபதி PN Prakash முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே மதன் மாயமானது தொடர்பான வழக்கு விசாரிக்கப்பட்டு வருவதால் அந்த வழக்குடன் இணைத்து இந்த மனுவையும் விசாரிக்க பட்டியலிடும்படி பரிந்துரை செய்து தலைமை நீதிபதிக்கு அனுப்ப உத்தரவிட்டார்.
அவர்கள் மூலமாக தான் மதனை நெருங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் SRM நிர்வாகிகள், IJK நிர்வாகிகள் இவர்களை பற்றியும் வந்து புகார்கள் கொடுத்த வண்ணம் இருக்கும்போது அவங்ககிட்ட இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு மணியும் ரிகவர் பண்ணல, எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனும் அவங்ககிட்ட மேற்கொள்ளல. ஸோ இதெல்லாமே வந்து கிரீவியன்ஸாக கொடுத்து அதனால ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷனுக்காக சிபிஐக்கு இந்த கேஸை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. நீதிபதி அவர்கள் வழக்கை தீர விசாரித்து ஸோ இந்த ஒவ்வொரு ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸும் டிஃபர் ஆகுது. ஸோ ஒருத்தங்க வந்துட்டு 2015 அட்மிஷன் SRM Trichy admission கொடுத்துருக்காங்க, ஒருத்தங்க இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரே எஃப்ஐஆர்ல இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடாது, டிஃப்ரெண்ட் எஃப்ஐஆர்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு எடுத்து அவரோட கருத்தை கூறிட்டு இருந்தார். அப்போ ப்ராசிக்யூஷன் சைடில் வந்துட்டு ஆல்ரெடி இந்த டிவிஷன் பெஞ்சில் வந்துட்டு Nagamuthu J, Bharathidasan J division பெஞ்சில் வந்துட்டு ஆல்ரெடி இந்த பெட்டிஷன் வந்துட்டு விசாரணையில் வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு அவரே வந்துட்டு தீர்ப்பை வந்துட்டு இது பண்ண முடியும் அப்படிங்கிறத எடுத்துரைத்ததன் பேரில் இந்த கேஸை வந்துட்டு சிஜேக்கு வந்துட்டு நீதிபதி PN Prakash J வந்துட்டு பரிந்துரைச்சிருக்காரு. சேம் பெஞ்சில் வரும் ஜூலை 28ஆம் தேதிக்கு போஸ்ட் பண்ண சொல்லி கூறியிருக்காரு.